உபாகமம் 16:19, நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக, முகதாட்சியம் பண்ணாமல் இருப்பாயாக, பரிதானம் வாங்காமல் பாருங்க, பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிவான நியாயங்களை தாறுமாறாக்கும். மனிதர்களுக்குள்ளே வழக்குண்டானால் அது நியாயமாக விசாரிக்கப்பட நியாயஸ்தலத்திலே வந்தால் நியாயாதிபதிகள் நீதிமானை நீதிமான் என்றும் குற்றவாளி குற்றவாளி என்றும் தீர்க்க கடவர்கள். உபாகமம் 25:1. இதுதான் என்ன சொல்றார் பவுலு, உங்களுக்குள்ளே பரிசுத்தவான்கள் இல்லையா, ஏன் உலக பிரகாரம் ஜனங்களை போல போகிறீங்க? அவங்க என்ன சொல்கிறாங்க, பொண்ணு வீட்டு பாஸ்டர் பொண்ணுக்கு இதுவாக பேசுகிறாரு, பையன் வீட்டு பாஸ்டர் பையனுக்கு சாதகமாக பேசுகிறாரு, அதனால தான் நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோன்றாங்க. இது வீட்டுக்குள்ளே நடக்கும். ரெண்டு மருமக இருக்கிறா, ஒன்று வந்து ஹெவியாக லோடடு டௌரி, ஒன்று ஒன்று நம்மாலே தள்ளிட்டு வந்துட்டான், நம்ம பையனை விரும்பி கட்டினான், அது கோட்டாவில் வந்துடுச்சு, ஃப்ரீ சீட், அது கவுன்சிலிங்கில் வர மாதிரி மினிமம் தான் பேமெண்ட்டு. ஒன்று ஒன்று டோட்டலாக எல்லோப்பிடு, கட்டின சேலையோடு தூக்கிட்டு போயிட்டான் நம்ம பையன். அது அவ்வளோதான், அது பக்கா கோட்டா, அது 100% ஸ்காலர்ஷிப் மாதிரி அது. இப்போ 3 மருமகளும் தோசை விட்றாங்க, மாமியார் உட்காந்து சாப்பிடுது. யார் பக்கம் பேசும் உங்களுக்கே தெரியும். முதல்ல அது ஒன்றும் இல்லாத வந்ததுன்னு அதை ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. சரி, கொஞ்சம் எட்டு வந்ததுன்னு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ரொம்ப எட்டு வந்தது, அது தோசை கொடுத்தாலும் சரி, அடை கொடுத்தாலும் சரி, இட்லி கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, அது வைக்கிறது தான் பேர். இல்லை பத்தாவதுக்கு அது ஒர்க்கு இப்போ எதுனா ஒர்க் அட் ஹோம்னு சொல்லிட்டு சும்மா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்தா போதும். ஏன் மருமகன் வேலைக்கு போகிறா, சம்பாதிக்கிறா, டக்குன்னு அதை வாய் என்ன பண்ணா இதெல்லாம் பிச்சைக்காரனாயின்றோம். இதெல்லாம் நீதிமான்களில் கர்த்தர் இங்கே வந்து வறுத்து எடுத்து உங்களை நீதிமான்கள் ஆக்குறாரா இல்லையா நீங்கள் தான் பார்க்கணும். தாவீதை பார்த்து சவுல் சொல்றார், நீ என்னை பார்க்கல நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தா, நானும் உனக்கு தீமை செய்தேன். ஒரே ஒரு வாட்டி ஒரு அம்மா சொல்லிச்சின்னு சொன்னாங்க எனக்கு. இது ஒரு நாட்டில் நடந்துச்சு. ஒரு அம்மா சாட்சி சொன்னாங்க, எங்கள் மாமியார் என்னை கரிச்சு கொட்டுவாங்க, பாத்ரூமில் வழிக்க விட்டுட்டாங்க, நான் தான் அவங்கள தூக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ சொன்னாங்க, என்னை பார்க்கல நீ நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானும் உனக்கு தீமை செய்தேன்னு சொன்னாங்க. பாஸ்டர் நான் ஜெபம் பண்ணேன், கொஞ்ச நாளில் கட்டெல்லாம் பிரிச்சுட்டாங்க. ஆ சரிம்மா நான் போயிட்டு வரேன், இருங்க ஃபுல்லாக கேட்டு போங்க. என்னம்மா ஆச்சுன்னா, அது கட்டெல்லாம் பிரிஞ்சோன்னா மறுபடியும் அதுக்கு ரொம்ப தென்னாவட் ஆயிடுச்சு. மறுபடியும் அது தன்னோட அதிகாரத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டோம் அம்மா. இது தாவீது சவுல் என்ன மாமனாரும் மாப்பிள்ளையும் கடைசியில் எப்படி முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா முடிவு. ஒரு பக்கம் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு வேட்டையாடுற நினைக்கிறது, இன்னொரு பக்கம் மருமகன் மாமனார், மாமியார் மருமக. இது எந்த சபையிலுமே இது விளங்க மாட்டேங்குது. ஏன்யா இதில் ஜெயிச்சாதான் நீங்கள் நீதிமான். உங்ககிட்ட விட்டுறேன், எங்கள் சபைக்கு வாங்க நீதிமான் ஆகிடுவீங்கன்னு நான் சொல்ல முடியாது. இது வந்து அந்த மாதிரி டி நகர் ஷோலாம் நடத்தலை நம்ம. என்ன நம்ம அந்த ஸ்டோர்ஸ்லலாம் போடுறாங்களே சிறப்பு தள்ளுபடின்னு, அதெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் இதில் ஜெயிச்சா நீதிமான், தோத்தா அவுட்டு.